அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழாவிற்கு இடையே ஏப்ரல் 16ஆம் தேதி லோக்சபா தேர்தல் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சூட்டோடு சூடாக லோக்சபா தேர்தல் அறிவிப்பு வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடி ஜனவரி 22ஆம் தேதி ராமர் கோவிலில் நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டார். இந்த ஆலயம் முற்றிலும் நாட்டின் பாரம்பரிய மற்றும் உள்நாட்டு தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விரைவில் லோக்சபா தேர்தல் அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ராமர் கோவில் திறப்பு விழா முடிந்த சூட்டோடு சூடாக தேர்தல் அறிவிப்பு வெளியாகும். இந்த கோவில் திறப்பு விழா காரணமாக வட மாநிலங்களில் மக்களிடையே தீவிர பாஜக ஆதரவு அலை உள்ளது. முக்கியமாக உத்தரப்பிரதேசம் தொடங்கி பீகார் வரை சில ஹிந்தி மாநிலங்களில் தீவிர பாஜக உணர்வு எழுந்துள்ளது. இப்படிப்பட்ட சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டு லோக்சபா தேர்தல் அறிவிப்பை மத்திய அரசு வெளியிடும் வாய்ப்புகள் உள்ளன. அயோத்தி ராமர் கோவிலில் திறப்பு விழாவிற்கு இடையே ஏப்ரல் 16ஆம் தேதி லோக்சபா தேர்தல் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி இரண்டாம் வாரம் அல்லது மூன்றாம் வாரம் சூட்டோடு சூடாக இந்த தேர்தல் அறிவிப்பு வெளியாகும். 2024 லோக்சபா தேர்தல் பெரும்பாலும் ராமர் கோவில் திறப்பு உள்ளிட்ட ஆன்மீக விஷயங்களை மையப்படுத்தியே இருக்கும் என்கிறார்கள் பாஜக வட்டாரத்தினர். மேலும் இந்த தகவலை தலைமை தேர்தல் அதிகாரி அலுவலகத்திலிருந்து பிரஸ் ரிலீஸ் மூலமாக தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. அக்கடிதத்தில் 16/4/2024 தேதியானது தற்காலிக வாக்குப்பதிவு தேதியாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தேர்தல் அலுவலர்கள் தேர்தல் ஆணையத்தின் தேர்தல் திட்டமிடலின்படி நடவடிக்கைகளை திட்டமிடுவதற்காக மட்டுமே மற்றும் தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டும் உண்மையான தேர்தல் அட்டவணையில் எந்த தொடர்பும் இல்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது.